அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தனது சொற்பொழிவுகள் மூலமாகவும் பல்வேறு நூல்கள் வடிவிலாகவும் திண்டுக்கல்லிலே வாழ்ந்த சுவாமி சரவணானந்தா அவர்கள் வெளியிட்டு வந்தார்கள். அந்த வகையிலே தயா விளக்க விண்ணப்ப வெண்பா ஏழாவது பாடலுக்கு அவர்கள் இருபத்தொன்று ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் நாளன்று ஆற்றிய உரை விளக்கம் தற்பொழுது அன்பர்களின் தகவலுக்காக தரப்படுகின்றது. இன்று ஏழாவது பாடல் இடம்பெறுகின்றது. ஏழு என்பதே முக்கியமான எண் ஆகும். ஆறு ஆதாரம் கடந்த ஏழாவது நிராதாரத்தே கடவுள் உண்மை விளங்கி கொண்டுள்ளது. இயற்கையிலேயே இந்த ஏழு என்ற எண் சப்தரிஷி கூட்ட வடிவமாக, கிரகங்கள் ஏழாக, நிறங்கள் ஏழாக அமைந்துள்ளது. உயிரெழுத்துக்களில் ய என்ற எழுத்து ஏழாவது எழுத்தாகவும் எண்ணாகவும் அமைந்துள்ளது. பாடல் எண் ஏழு. மெய்யான உன்னை இன்று மேதினியோர் கண்டுகொள்ள பொய்யான என் உடலை பொன்றாத மெய்யாக்கிக் கொண்டு குருதயவு கூட்ட வருக உனை கண்டுலகம் வாழும் கழித்து என்பது இன்றைய செய்யுள். இச்செய்யுளின் முதல் வரி மெய்யான உன்னை இன்று மேதினியோர் கண்டுகொள்ள என்பதாகும். கடவுள் ஒருவரே மெய்ப்பொருள் ஆவார். அவர் எங்கும் நிறைந்து எக்காலத்தும் நித்தியமாக விளங்குபவர். மெய் என்ற சொல்லே கடவுள் உண்மையை தன்னகத்தே கொண்டு விளங்குவதாகும். மெய் is equal to im plus A plus E என பிரியும். இம் எங்கும் நிறை கடவுட் ஜோதியையும், அது அனுபவத்தின் பொருட்டு மனிதனில் ஏ ஆறு ஆதாரம் கடந்த ஏழாவது நிராதாரத்தே தலைநடு இடத்தே பகர வடிவ தலத்தே இ என யகர ஆன்மாவாக விளங்கும் உண்மையை குறிப்பதாகும். ஏகம் சத் என்பது ஏகமான ஒன்றான பரம்பொருள் சத்தாக என்றும் விளங்குவது கடவுள் உண்மையே ஆகும். இறைவன் பிரபஞ்ச படைப்பை ஐந்தொழில் காரியப்பாட்டை எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நடத்தி வருகின்றார். இப்போது தன் உண்மையை வெளிப்படுத்தி நமக்கு வழங்குகின்றார். மேதினி என்பதில் மேதம் என்பது அறிவு என்ற பொருளையும் கொழுப்பு என்ற பொருளையும் தருவதாகும். அறிவு விளக்கம் படைத்த மனிதன் மட்டுமே கடவுள் உண்மையை உணர இயலும். மேலும் மேதினி என்ற சொல் உலகம், பூமி என்ற பொருளை தருவது. பூமியில் மட்டுமே உயிர்கள் வாழ்வதற்குரிய வாழ்க்கை வசதிகள் எல்லாம் அமைந்துள்ளன. சந்திரன் போன்ற துணைக்கோள்களிலும் செவ்வாய், புதன், சனி போன்ற பிற கோள்களிலும் உயிர்கள் வாழ்வதற்கு வேண்டிய வசதிகள் இல்லை. பிரபஞ்ச படைப்பில் ஓரறிவு தாவர இனம் முதல் ஐயறிவு விலங்கினம் வரை புலனறிவு மட்டுமே செயல்படுகிறது. மனிதனில் மட்டுமே ஆறாவது அறிவு செயல்படுகிறது. அது மன அறிவாக விளங்குகின்றது.
மன அறிவு ஒன்றே கடவுள் திருவடியை எட்டக்கூடியது. விலங்குகளின் அறிவு ஐயறிவுக்கு மேல் வளராது. குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் என்று அறிவியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். மனிதனைப் போல அது எவ்வளவோ வேலைகள் செய்தாலும் அதற்கு பகுத்தறிவு கிடையாது, பேசாது, சிந்திக்கும் ஆற்றல் கிடையாது, கடவுள் உண்மையை சொல்லி புரிய வைக்க முடியாது. மனிதனோ ஆதியிலிருந்து அறிவு வளர்ச்சியை பெற்று இப்போதுள்ள நாகரிக நிலையில் வாழ்கின்றான். காக்கை, குருவி போன்றவை அன்று போல்தான் இன்றும் உள்ளன. மனிதர் மட்டுமே கடவுள் உண்மையை கண்டு உணரும் மேன்மையான மன அறிவை கொண்டு விளங்குகின்றனர். பொய்யான என் உடலை பொன்றாத மெய்யாக்கிக் கொண்டு என்பது பாடலின் இரண்டாவது வரியாகும். இப்பிரபஞ்சத்தில் தோன்றிய எல்லாமே மாற்றமும் மறைவும் கொண்டவை. வானம் பூமியை பூமியை தொடுவது போல தெரியும் காட்சி தொடுவானம் எனப்படும். அது பொய்த்தோற்றமே. பாலைவனத்தில் தோன்றும் காணல் நீர் ஒரு பொய்த்தோற்றமே. குதிரை கொம்பு என்பதை இல்லாத ஒன்றை கற்பனையாக கூறுவது பொய்த்தோற்றமே. அதுபோல இம்மனித தேகம் பொய்த்தோற்றமாக அழிவுறும் தன்மை கொண்டதாக உள்ளது. ஆனால் ஆன்மா நித்தியமாக இருப்பினும் அழிவுறும் தேகத்தின் சூழல் இருந்தால்தான் கடவுள் உண்மையை உணர முடியும். மனிதன் அகநிலை நின்று அருளாற்றலை உடல் உயிர் உள்ளொளியெல்லாம் நிரப்பி வாழும்போது உண்மையில் மனிதன் ஆகின்றான். மனிதனோ உண்மையை உணராது புலன் இன்ப நாட்டம் கொண்டு அழிந்து போகின்றான். தேகத்தை மாயை என்றும் மித்தை என்றும் சொல்லி அதனை இழந்து அகநிலையில் ஐக்கியமாவதையே விரும்பினர். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என விட்டுவிட்டனர். ஆனால் சுத்த சன்மார்க்கத்தில் தேகம் அழியாத தன்மை பெற்று விளங்க வேண்டும். அழிவுறும் தேகம் அருளின் சேர்க்கையால் சுத்த பொன்னாகி திகழ வேண்டும். இக்கருத்தை வள்ளல் பெருமான் திருவருட்பாவில் பொத்திய மல பிணி புழுக்குரம்பைதான் சித்தியர் சுத்த சன்மார்க்கச் சேர்ப்பினால் நித்தியமாகியே நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துளீர்களே என்றுரைக்கின்றார். தேகத்தை சந்திரனோடு ஒப்பிட்டு கூறுவர். அமாவாசையின் போது நிலவு தெரியாத இருள் நிலை அருவ நிலையாகும். பின்னர் துதியை அன்று மூன்றாம் பிறை தெரிகிறது. அதிலிருந்து பதிமூன்று தினங்கள் வளர்ந்து நிறைமதியாகி விளங்குகின்றது. அது உருவநிலை தோற்றத்தை உணர்த்துவது. இவ்வாறு தேகம் தோன்றி வளர்ந்து மறைவதை நிலவுக்கு எடுத்துக்காட்டாகச் சொல்லப்படுகிறது. இவ்வுண்மையை திருமந்திரத்தில் திருமூலர் முற்பதினைஞ்சின் முளைத்துப் பெருத்திடும் பிற்பதினைஞ்சிற் பெருத்துச் சிறுத்திடும் அப்பதினைஞ்சும் அறிய வல்லார்கட்கு செப்பரியான் கழல் சேர்தலுமாமே.
என்கிறார். ஆண்டவரின் திருவடியை அகத்திலே பற்றி வாழ அழியும் தன்மை கொண்ட தேகம் அழியாத நிலையை பெற்று திகழும். ஆன்மா ஒளி அணுவாக திகழ அது அ, உ, இம் என்னும் முக்கூறுகளை கொண்டு விளங்குகின்றது. அவை முறையே உடல், உயிர், உள் ஒளி என திகழும். ஆன்மா நித்திய ஒளி அணுவாக திகழ தேகம் மட்டும் மறைய காரணம் என்ன? இவன் பக்குவ நிலை அடையாததே ஆகும். இவன் பக்குவமுற்று பூரண ஞான நிலை நின்று வாழும்போது நித்திய தன்மையை பெறுகின்றான். ஒரு ஆன்மா பக்குவமுற்று நிறை ஞான நிலையை அடையும் வரை பிறவிகள் தொடர்ந்தே தீரும். பிறவி பெருங்கடலை கடந்துவிட்டால், இறைவனடியைச் சேர்ந்து விட்டால் போதும் என எண்ணியவர்கள் பிறவாமையை வேண்டி பெற்றனர். ஆனால் வள்ளல் பெருமானோ இரவா நிலையை வேண்டி பெற்றார். புற உடலோ நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து பின்னர் மறைந்து போகிறது. தாமிரத்தில் களிம்பு ஏறுவதைப் போல தேகம் அழிவுறுகிறது. ஸ்பரிச வேதினியால் தாமிரம் தங்கம் ஆகும்போது களிம்பு ஏறுவதில்லை. அதுபோல அருள் ஒளியின் அருளாற்றல் தேகத்தை சார்ந்து கொள்ளும்போது தேகம் அழிவுறாத தன்மையை பெறும். கடவுள் உண்மையை உணர தேகம் முக்கியமான கருவியாக திகழ்வதால் தேகத்தை அலட்சியப்படுத்தக்கூடாது. கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என வாழ்ந்து வீண் போகக்கூடாது. அறிவு விளக்கமும் உயிர் விளக்கமும் செய்யவே உடலும் பொருளும் இடமும் ஏவலும் வழங்கப்பட்டுள்ளது. வறுமையிலும் செம்மையாக வாழ்தல் வேண்டும். பொருள் படைத்தவன் பிறர்க்கு கொடுத்து வாழ்தல் வேண்டும். சுய தேவைக்கு போக மீதியை பிறருக்கு கொடுத்து வாழ்தல் வேண்டும். உண்மையை உணராமல் துறவரமே சிறந்தது என்பதும் இல்லறமே சிறந்தது எனவும் கொள்ளுதல் தவறு. அகநிலையில் கடவுளோடு உறவு கொண்டு வாழ்வதே இத் பிளஸ் உறவு உண்மை துறவு வாழ்வாகும். ஆன்ம இல்லத்தை அருள் ஒளி திருவை மணந்து வாழும் வாழ்வே உண்மை இல்லற வாழ்வாகும். புற வீடு எல்லாம் வெறும் கட்டடமே ஆகும். அகநிலையில் சார்ந்து நின்று தயவை பெருக்கி வாழ்வதே மெய்யின்ப வாழ்வாகும். குரு தயவு கூட்ட வருக உனை என்பது பாடலின் மூன்றாவது வரியாகும். குரு இல்லா ஞானம் பாழ் என்பர். புற குருக்கள் எல்லாம் கடவுள் உண்மையை காட்ட மாட்டார்கள். அவர்கள் அகநிலை நின்று அழியா நிலை பெறவில்லை. ஆண்டவரே நம்மில் அருள் ஒளியாக அருட்குருவாக விளங்குகின்றார். வள்ளல் பெருமானுக்கு அருளே குருவாக விளங்கினதை அகவல் வரிகளில் விளக்குகின்றார். அகம் விளங்கும் அருட்குருவின் தயவு நம்மில் சார்தல் வேண்டும். உள் விளங்கும் அருள் ஒவ்வொரு பிறவியிலும் நம்மை பக்குவப்படுத்தி வருகிறது. இறைவன் அந்தரத்தில் ஆடிக்கொண்டுள்ளார். வெண்ணிலா கண்ணியில் வள்ளல் பெருமான் அந்தரத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே அவர், ஆட்டம் கண்டு நாட்டம் கொண்டேன் வெண்ணிலாவே. அந்தரத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே அவர், ஆட்டம் கண்டு நாட்டம் கொண்டேன் வெண்ணிலாவே.
என்று போற்றுகின்றார். மனிதனில் சிதாகாச வெளியில் இருந்து ஆடிக்கொண்டுள்ளார். சிதாகாசம் ஞானாகாசம் என்பதெல்லாம் ஆன்மா விளங்கும் அகவெளியை குறிப்பதாகும். நடராஜர் சிலை வடிவில் ஒரு காலை முயலகன் மீது ஊன்றி ஆடுவதாக காட்டப்பட்டுள்ளது. முயலகன் என்பது முயற்சியோடு கூடிய ஆன்மா என்பதாகும். அவரது திருவடி தீண்டப்படாமல் ஆடிக்கொண்டுள்ளார். அத்திருவடி தீண்டப்பட்டால் திரிதேக சித்தி நிலையும் எல்லா ஆற்றல்களும் வந்து சேரும், கதிமோட்சம் கிட்டும். இவ்வாறு நம்மில் அகநிலையில் அருட்குருவாக விளங்கும் பரம்பொருளை உலகம் கண்டுகொண்டால் இன்ப வாழ்வில் திளைக்கும். கண்டுலகம் வாழும் கழித்து என்பது பாடலின் நாலாவது வரியாகும். புற உலகிலே உள்ள ஆலயங்களும் வழிபாடுகளும் கடவுள் உண்மையை உணர்த்தவில்லை. வள்ளல் பெருமான் உலகுக்கு உண்மையை உணர்த்திவிட்டார். அவரை உலகம் ராமலிங்க வள்ளல் வடிவில்தான் காண்கிறது. சிவபெருமானாக கடவுளை வணங்குகின்றனர். தென்னாடுடைய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவன் என போற்றினர். எந்நாட்டவரும் எல்லா மக்களும் எப்படி ஏற்றுக்கொள்ளுவர்? உண்மையை உள்ளவாறு உணர்ந்தால் ஏற்றுக்கொள்ளுவர். சிவம் என்பது அகம் விளங்கும் அருள் ஒளியே ஆகும். வள்ளல் பெருமானை எந்நாட்டவரும் எல்லா சமயத்தவரும் ஏற்றுக்கொள்வார்களா? அவரது புறவடிவைத்தான் உலகம் காண்கிறது. புறவடிவம் அகம் விளங்கும் அருள் ஒளியின் விரிவே ஆகும். ஆகவே இன்று தயவு குருவாகி வந்து நம்மை வாழ்விக்கின்றது. தயவு தயவு என்று செபம் செய்வதால் மட்டுமே தயவு வந்துவிடாது. தயவு என்பதில் அடங்கியுள்ள கடவுள் உண்மையை உணர்ந்து சிந்தனை, சொல், செயல் எல்லாம் தயவு மயமாகி விளங்க வேண்டும். தேகம் ஐந்து விதமான சக்தியால் ஆனது. பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, யோகசக்தி, அருட்சக்தி என்பதில் யோகசக்தி அருட்சக்தி அகநிலையில் விளங்குவது. பொருட்சக்தி உடலாகவும், கிரியாசக்தி உயிர் உணர்வாகவும், ஞானசக்தி மெய் அறிவாகவும் விளங்குகின்றது. இவற்றோடு தயவு சேரும்போது எல்லாம் நித்தியமாகி விளங்கும் தன்மையை பெறுகின்றது. தயவோடு கூடிய பொருட்சக்தியால் சுத்த தேக நிலையும், தயவோடு கூடிய கிரியாசக்தியால் பிரணவ தேக நிலையும், தயவோடு கூடிய ஞானசக்தியால் ஞான தேக நிலையும் சித்திப்பதாக உள்ளது. மண்ணான தேகம் பொன்னாகவும், ஒடுங்கும் தன்மை கொண்ட உயிர் ஆற்றல் நித்தியமாகி திகழும் உயிர் ஆற்றலாகவும், மறைவிட்டு போகும் உள்ஒளி என்றும் சுடர்விட்டு பிரகாசிக்கும் நித்திய ஒளியாகவும் விளங்கும். இதனாலேயே அக உண்மையை உணர்ந்து புறத்தோற்றத்தில் ஏற்படும் நாட்டத்தை விடுத்து உள் ஒளியையே பற்றி பூரண தயவை பெற்று நித்திய வாழ்வில் திகழ வேண்டும். கடவுள் ஒருவரே மெய்ப்பொருள்.
அவரே அகண்ட ஜோதி நிறைவாய் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரது புகழரும் பரிபூரணத்துவம் எல்லா சிற்றணு நிலையிலும் எக்காலும் ஒரே மாதிரியாக விளங்கிக் கொண்டே உள்ளது. ஆகையால் அது எந்த ஒரு சிற்றணுவிலும் கூட வெளியாகி அனுபவம் ஏற்க வல்லதாம். ஆனால் அக்குறிப்பிட்ட அணுவைச் சூழ பக்குவ மனித பிறப்பு தேகம் உண்டாகி அருள் ஞானத்தால் கண்டுகொள்ளத்தான் முடியும். அது அடங்கி மறைகிறோம் நிலையே, வாழ்வு நிலை அல்ல. இப்போது அருள் ஞானத்தால் அகம் அடைந்தும் அடங்காமை பெற்று அவன் இருந்தே அனகமாய் நிரம்பிட வாழ வேண்டியுள்ளது. அப்போதுதான் சுத்ததயா சக்தியே உடலையும் உயிரையும் உண்மை உணர்வையும் ஒருங்கே கொண்ட முத்திரல் வடிவோடு மரணமில்லாது என்றென்றும் வாழலாம். நிறைக தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.